ஒவ்வொரு கட்சி தலைவருக்கும் ஒவ்வொரு பாணி இருக்கும். அதேபோல் தம்பி விஜய் வார இறுதியில் பிரச்சாரம் செய்வதை தேர்ந்தெடுத்து இருக்கலாம், அது அவருடைய உரிமை என முன்னாள் மத்திய அமைச்சர் திரு கே வி தங்கபாலு தெரிவித்துள்ளார். மகாகவி பாரதியாரின் நூற்று நான்காவது நினைவு நாளை முன்னிட்டு தமிழ்நாடு காங்கிரஸ் கமிட்டி தலைமை அலுவலகமான சென்னை சத்தியமூர்த்தி பவனில் அலங்கரித்து வைக்கப்பட்டிருந்த மகாகவி பாரதியாரின் திருவுருவ படத்திற்கு தமிழ்நாடு காங்கிரஸ் கமிட்டி முன்னாள் மாநில தலைவர் கே வி தங்கபாலு, நாடாளுமன்ற உறுப்பினர் ராபர்ட் புரூஸ், மாநில துணைத் தலைவர் உ பலராமன், மாநில பொதுச் செயலாளர்கள் தமிழ்செல்வன், அருள் பெத்தையா, செல்வம் மற்றும் காங்கிரஸ் நிர்வாகிகள் ஜி கே தாஸ், ஜோதி பொன்னம்பலம் உள்ளிட்ட பலர் மகாகவி பாரதியாரின் திருவுருவ படத்திற்கு மலர்தூவி மரியாதை செலுத்தினர். இதனைத் தொடர்ந்து செய்தியாளர்களை சந்தித்த முன்னாள் மத்திய அமைச்சர் கே வி தங்கபாலு, ஜனநாயகத்தை காப்பதற்கு காங்கிரஸ் கட்சி எப்பொழுதும் தன்னை அர்ப்பணித்துக் கொள்ளும் என கூறினார்.
பாட்டுக்கொரு புலவன் பாரதியை வணங்குவோம், நாளும் வணங்குவோம். நன்மைகள் செய்தவர், நாளும் பாடியவர், நாட்டுக்காக பாடியவர் பாட்டுக்கொரு புலவன் பாரதி. பாரதியை காங்கிரஸ் எப்பொழுதும் வணங்கி வாழ்த்துகிறது. அவருடைய புகழால், அவருடைய பெருமையால், அவருடைய பாட்டுக்களால் இந்த நாடு சுதந்திரம் வேள்வியிலே திளைத்தது என்பதை நாங்கள் எப்பொழுதும் மறக்க மாட்டோம். அந்த பாரதியின் புகழ் எப்பொழுதும் வாழ்நாள் உள்ளளவும், வானம் உள்ளளவும், வையம் உள்ளளவும் வாழ்ந்து கொண்டே இருக்கும். பாரதியை பாடுவோம், பாரதியை தேடுவோம், பாரதி வழிநடப்போம். நேபாளத்தில் நடக்கும் நிகழ்வுகள் சிறப்பானதாக இல்லை. ஜனநாயகம் எல்லா நாடுகளிலும் தலைக்க வேண்டும். இலங்கையில் நடந்தது இப்பொழுது நேபாளத்தில் நடந்து கொண்டிருக்கிறது. நம்முடைய அண்டை நாடுகளில் இது போன்ற செய்திகள் வருவதை நாம் ஆதரிக்கவில்லை. அதே நேரத்தில் இந்தியா சுதந்திரமாகவும் ஜனநாயகமாகவும் இங்கே வாழ்ந்து கொண்டிருக்கிறோம். இந்த சுதந்திர இந்தியாவில் வாக்குரிமை இன்றைக்கு பறிக்கப்படும் அவலம் நிகழ்ந்து கொண்டிருக்கிறதை நாங்கள் கூர்மையாக பார்த்து கொண்டிருக்கிறோம். அதற்காக தலைவர் ராகுல் காந்தி கடுமையாக மக்கள் மன்றத்தில் தன்னுடைய கருத்துக்களை வைக்கிறார். விஜய் இப்பொழுதுதான் வெளியே வர வருவதாக செய்தி வந்து கொண்டிருக்கிறது. அதைத்தான் பார்க்கிறோம். வெளியே வரட்டும், பேசட்டும்.